மனோஜ் அண்ட் ரோஹிணிக்கு அதிக திமிரு அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா மனோஜ் அண்ட் ரோஹிணி வந்துட்டு அவங்க அப்பா கிட்டேருந்து சொத்தை வந்து பிரித்து கேட்க போகிறாங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 3 கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு பார்த்துருக்காங்க இல்லையா, இந்த வீடை வந்து அவங்க வாங்கணும் அப்படின்றதுக்காக அவங்க அப்பா வந்து சொத்து சேர்த்து வச்சுருக்காரு இல்லையா, அந்த சொத்துல மனோஜுக்கு ஷேர் இருக்கும். அந்த ஷேரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பிரித்து கேட்குறாங்க. அதுவும் அவங்க அப்பா அவங்க அம்மா ரெண்டு பேருமே உயிரோடு தான் இருக்கிறாங்க. இப்போதைக்கு வந்து பிள்ளைங்களுக்கு அவங்க சொத்தை பிரித்து கொடுக்கணும் அப்படின்ற எந்த விதமான ஐடியாவும் அவங்களுக்கு இல்லை. அவர் அந்த மாதிரி எந்த ஒரு பதிலையுமே யார்கிட்டையும் சொல்லவும் இல்லை. நான் உங்களுக்கெல்லாம் சொத்தை பிரித்து தந்துடுவேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லவும் இல்லை. அவர் சொல்லாமலே பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து அவருடைய ஷேரை வந்து தனியாக பிரித்து கேட்குறாரு. இது வந்து முத்துவுக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்கல. அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாரு, அதாவது இந்த வீட்டுக்கு ரோமையான்னு தானே பேர் வச்சுருக்க, அதில் ரோன்னு ஸ்டார்ட் ஆகுறது உன் பொண்டாட்டியோட பேர் தானே, அப்போ உன் பொண்டாட்டி வீட்டில் அவங்களுடைய சொத்தை நீ வந்து என்ன பண்ணலாம், பிரித்து கேட்க வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாருங்க. உடனே ரோஹிணிக்கு வந்து ஈ ஆடலை, அப்படியே பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ வந்து அவங்களால கண்டிப்பாக என்ன பண்ண முடியாதுன்னா இவ்வளோ அமௌண்ட்டை வந்து ரெடி பண்ணவே முடியவே முடியாது. ஆனால் வீட்டில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நான் வந்து மலேசியா அப்படி இப்படின்னு பெரிய பில்டப் கொடுத்து வச்சுருக்காங்க. அவங்க அப்பா மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பில்டப் கொடுத்து வச்சுருக்குறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் அவங்க தான் சமாளிச்சாகணும், வேறு வழியே கிடையாது. அவங்க அப்பான்னு சொல்கிற ஒரு ஆள் உண்மையிலே கிடையவே கிடையாது. ஸோ அவங்க அப்பாவை வச்சு எந்த விதமான அமௌண்ட்டோ எந்த ஒரு இது வந்தாலும் அதை வந்து ரோஹிணி தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தில் வந்து அவங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்களால இப்போ 1 லட்சம் 2 லட்சம் அப்படின்னு வரும்போதெல்லாம் அவங்க வந்து அழகாக ஃபேஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் கடைசியாக ஜீவாவுடைய பணம் வந்து ஜீவா வந்து திருடிட்டு போனாங்க இல்லையா, இவங்க வீட்டோட பணம், அவங்க அப்பாவுடைய பணத்தை, அந்த பணத்தையும் வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அதை அவங்க அப்பா கொடுத்த மாதிரி இங்கே வீட்டில் வந்து ஒரு பெரிய பில்டப்பை க்ரியேட் பண்ணி விஜயா முன்னாடி இப்போ வரைக்கும் வந்துட்டு ரோஹிணி தான் ஒரு பணக்காரி அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பில்டப் கொடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களால கண்டிப்பாக அவங்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா இப்போ இனிமேல் வந்துட்டு லட்சத்தை விட்டு என்ன பண்ணிட்டாங்க, கோடிக்கு வந்துட்டாங்க. கோடிக்கு வந்துட்டாங்கன்னொடனே மனோஜால் என்ன பண்ண முடியாது, அவரால் சமாளிக்க முடியாது. ஸோ அவர் வந்து பணம் வந்து மற்றவங்க கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாரு. அவங்க அப்பாவுடைய பணம் 30 லட்சத்தை அவர் வச்சுட்டு இருக்காரு. அப்பையும் கூட கொஞ்சம் கூட உறுத்தலே இல்லாமல் என்ன பண்ணுறாரு, நீங்கள் வந்து எனக்கு சொத்தையும் பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதை கேட்குறதுக்கு உண்மையிலே மனோஜுக்கு எப்படி தான் ஒரு மனசு வருதுன்னே தெரியல.
அந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தனமான மனுஷனாக மனோஜ் வந்து மாறிட்டார் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு சீப்பாக தான் நடந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க அப்பாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் வயசான காலத்தில் அந்த வீடு மட்டும்தான் இருக்குது. ஆனாலும் அந்த வீட்டிலேருந்து என்ன பண்ணுறாரு, ஷேரை கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் வந்துட்டு எந்த வகையில் சேர்க்கறதுனே தெரியலங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான பிஹேவியரில் தான் மனோஜ் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து திருந்துவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக திருந்துறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா அவர் வந்து எப்போவுமே என்ன பண்ணுறாருன்னா பணம் மட்டும்தான் முக்கியம், இந்த பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணலாம், பணத்துக்காக யாரை வேணாலும் ஏமாற்றலாம், எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு என்ன பண்ணிட்டாருன்னா மனோஜ் வந்துட்டார். ஒரு காலத்தில் ஒரு மனோஜ் எப்படி இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொறுப்பே இல்லாமல் பணத்தை வந்து திருடி மட்டும் சம்பாரிச்சா வீட்டிலேருந்து திருடினாலே போதும், மற்றபடி நம்ம வந்து உடல் வலிச்சு வேலை பார்க்கக்கூடாது, நம்ம வந்து அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், நான் என்னோடய டிகிரிக்கு ஏற்ற மாதிரினா நான் வந்து பெரிய பெரிய வேலை தான் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் சீன் போட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா சம்பாதிக்கணும், அவ்வளோதான், கஷ்டப்பட்டனாலும் என்ன பண்ணணும், சம்பாதிச்சிடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து மனோஜ் வந்துட்டாருங்க. அதுவும் வந்துட்டு பெருமை, எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி சம்பாதிக்கிறேன், நான் என்ன மாதிரிலாம் உங்களால் முடியாது, அப்படியா இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய சீனை போட்டுக்கிட்டு மனோஜ் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து நம்மளுக்கே சுத்தமாகவே பிடிக்கல. ஏன்னா அவர் வந்து அதிக சீன் போடுறாருங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. இப்போ அவர் படிச்சிருக்காரு அப்படின்னாலுமே ஓரளவுக்கு சீன் போட்டால் கூட அதை நம்ம தாங்கிக்கிறலாம். ஆனால் அவர் வந்து அளவுக்கு மீறி சீன் போட்டுக்கிட்டு இருக்காரு. அதுவும் முத்து அண்ட் மீனாவை மட்டம் தட்டணும் அப்படின்னா அதில் வந்து மொதலாக யார் நிற்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயா, மனோஜ், ரோஹிணி, இவங்க 3 பேர் இருந்தாங்க. அதுவும் மனோஜ் வந்துட்டு ரொம்ப பண்ணுவார். நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ரோஜா அப்படின்ற ஒரு பேர் செலக்ட் பண்ணதுக்கு முத்து சும்மா இல்லாமல் இந்த ரோஜான்ற பேர் வச்சா மீனா அந்த வீட்டிலேயே பூக்கும் உனக்கும் தான் சம்மந்தம் இருக்குது, அப்போ எல்லாரும் என்ன நினைப்பாங்க, நீ தான் கஷ்டப்பட்டு இந்த வீடை வந்து வாங்கியிருக்க அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே மனோஜ் வந்து நோ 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 இந்த பேரை உடனே மாற்றிடணும், இந்த பேர் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து வன்மத்தோட தான் இருக்கிறாரு முத்து அண்ட் மீனா கிட்ட. ஸோ இந்த வன்மமெல்லாம் பார்த்தீங்கன்னா இவரை கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய பாதாளத்தில் தான் கொண்டு போய் தள்ள போகுது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதுக்கு ஒரு சாம்பிளாக தான் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா வீடு வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தில் தான் வீடே வாங்கியிருக்கிறாங்க. அது அவங்களுக்கு இப்போதைக்கு வந்து என்ன பண்ணலை தெரியல. இப்போ அவங்களுக்கு லாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 30 லட்சம் ரூபாங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. 30 லட்சம் ரூபாய் வந்து லாஸ் ஆகியிருக்கு மனோஜுக்கு. இதெல்லாம் வந்துட்டு அவருக்கு மிகப்பெரிய அடி. இந்த அடியிலேருந்து எப்படி அவர் வந்து மீண்டு வரப்போகிறாரு அப்படின்ற விஷயங்கள் கொஞ்சம் கூட புரியலங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கணும் அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் மனோஜ் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் கூட யோசிக்காமல் என்னால் சமாளிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு 3 கோடி ரூபாங்க அந்த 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 வீடு வந்து 3 கோடி ரூபா. கொஞ்சம் கூட யோசிக்காமல் நான் அந்த வீடை வாங்கிடுவேன், வாங்கியே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குருட்டு நம்பிக்கையில் என்ன பண்ணுறாரு, இந்த வீடை வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாருங்க. இப்போ அவர் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியே கொஞ்ச நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே வந்துட்டு இவ்வளோ கடன் வாங்குறதும் வந்துட்டு மிகப்பெரிய தப்பு. ஸோ மனோஜ் வந்து என்ன பண்ண போகிறாரு, ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் வந்து மாட்டிக்க போகிறாரு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் அந்த 3 கோடி ரூபாய் கடன் வந்து அவர் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அவங்க தான் 30 லட்ச ரூபாய் வந்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஓடிட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் 30 லட்ச ரூபாயின்றதே ரொம்ப ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. எல்லாரை பொறுத்த வரைக்குமே 30 லட்சங்கிறது பெரிய அமௌண்ட்டு தான். ஸோ அவ்வளோ கிடைச்சதே அவங்களுக்கு வந்து பெருசு. அது ஒரு வாடகை வீட்டை காமிச்சு 30 லட்ச ரூபா வாங்கிட்டு போயிருக்கான் அப்படின்னா அவன் எந்த அளவுக்கு திறமைசாலியாக இருப்பான் அப்படின்றத வந்து நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். அவன் வந்து அதுவும் மனோஜ் மாதிரி ஒரு முட்டாளை தேடி கண்டுபிடிச்சு அவன்கிட்ட ஏமாற்றிட்டு அவன் வந்து எந்த அளவுக்கு ஒரு நேக்கு போக்கா என்ன பண்ணிட்டான், தப்பிச்சிட்டான். ஆனால் மனோஜ் வந்து என்ன பண்ணிட்டாரு, மாட்டிக்கிட்டாரு. மனோஜுக்கு சுத்தமாக அறிவே கிடையாது அப்படின்றத நம்ம இந்த எபிசோடில் வந்து முழுமையாகவே பார்த்துட்டோம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாகவே அவ்வளோ தூரம் படிச்சிருக்காருங்க. அவ்வளோ தூரம் படித்து என்ன பண்ண, கொஞ்சம் கூட பகுத்தறிவே இல்லைங்க. இப்போ ஒரு மனுஷன் நம்மக்கிட்ட 5 லட்ச ரூபா வீடை 3 கோடி ரூபாய், 5 கோடி ரூபாய் வீட்டை 3 கோடி ரூபாய்க்கு எந்த கேனையனாவது தருவானா அப்படின்ற ஒரு சிம்பிள் கான்செப்டில் யோசிச்சா கூட மனோஜ் வந்து தப்பிச்சிருப்பாருங்க. ஆனால் அவர் வந்து என்ன பண்ணலை, கொஞ்சம் கூட யோசிக்கலை. யோசிக்கிற தன்மையும் அவருக்கு வந்துட்டு இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பரபரப்பில் இருக்காருங்க. நம்ம வீடு வாங்க போகிறோம், இந்த வீடு இவ்வளோ பெரிய வீடை வாங்க போகிறோம், இவ்வளோ பெரிய வீடு 5 கோடி ரூபா வீடை ஒருத்தன் நமக்கு கம்மியாக கொடுக்குறான், உடனே அடித்து பேசி வாங்கிடணும் அப்படின்னு மட்டும்தாங்க நினச்சாரு. ஆனால் அதில் வில்லங்க இருக்குமே, இவ்வளோ பெரிய வீட்டை எவனாவது எந்த கேனையனாவது தருவானா, அப்போ இதில் வந்து ஒரு வில்லங்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முற்போக்கு சிந்தனையோடு அவர் என்ன பண்ணலை, யோசிக்கலைங்க. அப்படி யோசிக்காம தான் மனோஜ் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையில மாட்டிக்க போகிறாருங்க. இன்றைக்கி எபிசோட்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை வச்சு தாளிச்சிட்டாங்கன்னே சொல்லலாங்க. ரொம்ப ஒஸ்ட்டுங்க. இன்றைக்கி எபிசோடு பார்க்கணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப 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 பெரிய பொறுமை வேணுங்க. ஏன்னா இன்றைக்கி எபிசோடில் ஒரு பேய் ஓட்டுறவங்களாங்க, அவங்கள போய் கூட்டிகிட்டு வந்துட்டு இந்த வீட்டில் வந்து பேய் இருந்துச்சு அப்படின்னா இவங்க வந்து ஓட்டி கூட்டிகிட்டு போயிடுவாங்களாம்.
இந்த வீடை வந்து பேய் இருக்கிற வீட்டை நம்மக்கிட்ட ஏமாற்றி விற்றுட்டு போயிட்டாங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் என்ன பண்ணுறாரு, ஒரு பேய் ஓட்டுறவங்கள போய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றாரு. கூட்டிகிட்டு வந்து நீங்கள் வந்து இந்த வீட்டில் இருக்க பேயை ஓட்டி விட்ருங்க, இந்த வீட்டில் பேய் இருக்கான்னு முதல்ல செக் பண்ணுங்கள், அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா இந்த பேயை வந்து ஓட்டிடணும், இவங்க என்னை ஏமாற்றி ஒரு வேளை வீடை விற்றுருந்தாங்கன்னா எனக்கு வந்து இதன் மூலமாக தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு காமெடித்தனமாக இவ்வளோ தூரம் படித்த ஒருத்தர் வந்து இந்த வேலையை செய்கிறாரு அப்படின்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு வந்துட்டு காமெடியாக ஒரு விஷயத்த பண்ணுறாரு மனோஜ். அந்த அம்மாவை பார்த்தீங்கன்னா அது ஏதோ பணம் பறிக்க வந்த மாதிரியே தாங்க இருக்குது பார்த்ததுலேருந்து. அது வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் இந்த பக்கம் உட்காருங்க, அதை போய் சுற்றி நில்லுங்க, இதை போய் சுற்றி நில்லுங்க, வீட்டில் இருக்க எல்லா லைட்டையும் ஆன் பண்ணுங்க. இப்போ வந்து கொஞ்ச நேரத்தில் இந்த வீட்டில் இருக்க எல்லா லைட்டும் ஆஃப் ஆகிடுச்சு அப்படின்னா, ஆஃப் ஆகி என்னோட இந்த லைட் மட்டும் எரிஞ்சிச்சுன்னா அந்த வீட்டில் துஷ்ட சக்தி இருக்குது. அப்படி இல்லாமல் எல்லா லைட்டும் எரிஞ்சுக்கிட்டே இருந்தது அப்படின்னா இந்த வீட்டில் துஷ்ட சக்தி என்னது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பூச்சாண்டியெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்குதுங்க. அப்போது எல்லாருமே பயப்படுறாங்க. ஏன்னா அதை பார்த்தாலே, அந்த அம்மாவை பார்த்தாலே டெரராக இருக்குது, அதை பார்த்தாலே முதல்ல ஒரு பேய் கணக்காத்தாங்க இருக்குது. அப்போ அதை பார்த்தே எல்லாருமே ஒரு பக்கம் பயந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வந்துட்டு இப்போ அந்த அம்மா என்ன சொல்ல போகுது, பேய் உண்மையிலே இருக்குன்னு சொல்ல போதா இல்லைன்னு சொல்ல போதா அப்படின்ற ஒரு பதட்டத்தில் எல்லாருக்குமே தொடையெல்லாம் நடுங்குதுங்க. அதுவும் பார்வதிலாம் சொல்கிறாங்க, நான் வேணா வீட்டுக்கு போயிருட்டா, இது உங்கள் வீட்டு விஷயம், நீங்களே பார்த்துக்கோங்களேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அம்மா வந்து அவ்வளோ பில்டப் கொடுக்குது, எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணி இப்போ வந்து பேய் வந்துடும், அப்படியா இப்படியா, இந்த வீட்டில் பேய் இருக்கான்னு நம்ம பார்த்தாகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து பயங்கரமாக சீனை போட்டுக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த சீனில் என்ன பண்ணிட்டாங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே பயந்துட்டாங்க. பயந்துட்டு அவங்க ஒரு பக்கம் நடுங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி ஓகே இப்போ லைட்டெல்லாம் ஆஃப் ஆகுதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருக்க நெருக்கமாக நிற்கிறாங்க. அப்போது எல்லாரும் கண்ணை மூடி நில்லுங்க அப்படின்னு சொல்லிடுது அந்த அம்மா. ஏன்னா முத்து வந்து இடையில தொண தொணன்னு பேசிகிட்டே இருக்காரு. இப்போ பேய் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, கூட்டிகிட்டு போயிடுவீங்களா அப்படி இப்படின்ற மாதிரிலாம் கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ உடனே அந்த அம்மா சொல்லிடுது, எல்லாரும் கண்ணை மூடி நில்லுங்க, யாரும் பேசக்கூடாது, அமைதியாக தான் இருக்கணும், யாருமே பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே கண்ணை மூடி நிற்கிறாங்க. அப்போ நம்ம முத்து மட்டும் என்ன பண்ணுறாரு, கண்ணை மூடலை. அவர் அப்படியே கண்ணை திறந்து எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு ஒரு பார்வை பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே நைஸாக அந்த இடத்த விட்டு நழுவி ஓடிடுறாரு. அவர் ஓடினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டெல்லாம் அப்படியே மின்னு மின்னு மின்னுன்னு மின்னுது, அப்படியே ஆஃப் ஆகுறதுக்கு ரெடி ஆகுது. அப்படியே என்ன ஆகுது, கரண்ட்டு ஆஃப் ஆகிடுது. அப்போ எல்லாரும் கண்ணை திறந்து பார்க்குறாங்க. அந்த அம்மா மட்டும் கண்ணே திறக்கலை. இவங்க மட்டும் கண்ணை திறந்து பார்த்துட்டு அச்சச்சோ அந்த வீட்டில் பேய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா நம்ம மெயின் ஆஃப் பண்ணது யாருன்னா முத்து.
உடனே எல்லாரும் பயந்து அச்சச்சோ இந்த வீட்டில் பேய் இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்ருதியெலாம் பார்த்தீங்கன்னா ரவி பக்கத்தில் ஓடி போய் ரவியை கட்டி பிடிச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அச்சச்சோ எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மீனாவும் பயந்துட்டாங்க. ஆனால் கடைசியாக முத்து வந்து ஜன்னல் வழியாக கை காட்டுறாரு. ஹாய், இங்கே பாருங்கள், இந்த வீட்டில் பேய் வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ முத்து சொல்கிறாரு ஜன்னல் வழியாக, அதுக்கு நீ முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா மெயின் ஆஃப் பண்ண விடாமல் மெயின் பக்கத்தில் நின்றுருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, அப்போ நீ தான் மெயின் ஆஃப் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்குறாங்க. ஆமாம், நான் தான் மெயின் ஆஃப் பண்ணேன். இந்த காலத்தில் பிடிச்சிக்கிட்டு பேய் இருக்குது பிசாசு இருக்குன்னு ஆளுகளை கூட்டிகிட்டு வந்துட்டு என்னடா பயங்காட்டிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி முத்து வந்து கலாய்ச்சி விட்றாரு மனோஜை. அப்போ மனோஜ் வந்து இதெல்லாம் பெருசாக எடுத்துக்குவாரான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த அம்மா வந்து இன்னும் கண்ணையே திறக்கல. அது அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே மேலே கையை ரெண்டையும் தூக்கி வச்சுக்கிட்டு ஏதோ மந்திரத்தை சொல்லிக்கிட்டு அப்படியே நின்றுக்கிட்டே இருக்குது. அப்போது மனோஜும் வெயிட் பண்ணுறாரு அவங்களுடைய பதிலுக்காக. அவங்க என்னதான் சொல்கிறாங்கன்னு பார்த்துருவோம், அவங்க வந்து உண்மையிலே ஒரு வேளை பேய் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்துவும் வந்துட்டு வெயிட் பண்ணுறாரு. அவங்க கண்ணை திறந்துட்டு வர்றாங்க. வந்துட்டு இந்த வீட்டில் வந்து எந்த விதமான ஆத்மாவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வழக்கம் போல் முத்து வந்து இடையில குறுக்க குறுக்க பேச, இந்த மாதிரி விஷயத்துலலாம் விளையாடக்கூடாதுப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சரி ஓகே, உங்களோட பேமெண்ட் என்ன அப்படின்னு கேட்டால் 13,000 ரூபாயங்க. வந்து அப்படியே சும்மா கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா 13,000 ரூபாயாம். உடனே மனோஜ் சொல்கிறாரு, 13,000மா? சரி ஓகே, இங்கே பாருங்கள், நீங்கள் கொஞ்சம் பேமெண்ட்டை குறைச்சிக்க கூடாதா, பேய் தான் இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு தான் உடம்புல எந்த வியாதியும் இல்லைல்ல, நீங்கள் அந்த அமௌண்ட்டெல்லாம் திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ கேட்பியா அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, இல்லை அது எப்படிங்க கேட்க முடியும் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்கிறாரு. அப்போ இதுவும் அப்படி தானே, நான் வந்து பார்த்துட்டேன், நான் இவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அந்த அமௌண்ட்டு கொடுக்க தான் செய்யணும். இல்லைனா இன்றைக்கி நைட்டு பேயை வர வச்சு பேயை ஏவி விட்டு உங்களை ராத்திரி பூரா தூங்க விடாமல் பண்ணிவிட்டு நாளைக்கு வரவா அப்படின்ற மாதிரி அந்த அம்மா கேட்குது. உடனே மனோஜ் வந்து ரொம்பவே பயந்துடுறாரு. ஐயோ இல்லை இல்லை பேசாமல் இருங்க, நான் இப்போவே அமௌண்ட்டை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் 13,000 ரூபாயை கொடுத்துட்றாருங்க. கொடுத்துட்டு ஐயோ இவ்வளோ செலவாயிடுச்சே, இதுக்கெல்லாம் இவ்வளோவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் அவருக்கு வந்து வேறு வழி இல்லை. ஏன்னா அவங்கள கூப்பிட்டுட்டாரு அப்படின்றதுனால என்ன பண்ணி ஆகணும், பணத்தை கொடுத்து தாங்க ஆகணும். அதுக்கப்புறம் புலம்பிக்கிட்டே இருக்காரு, அச்சோ இவ்வளோ காசு இப்போவே செலவாயிடுச்சே அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காருங்க. சரி ஓகே, பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நாளைக்கு எபிசோடில் வந்துட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நம்ம அண்ணாமலை கிட்ட மனோஜ் வந்து சொத்தை பிரித்து கேட்குறாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறப்போகுது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க. ஏன்னா அண்ணாமலை வந்து இதுக்கப்புறமும் கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன் விஜயாவே வந்துட்டு சொத்தை ஃபுல்லாத்தையும் எழுதி கொடுக்கணும், அதுவும் இப்போவே வந்து சொத்தெல்லாம் பிரிக்கணும் அப்படின்னா அதுக்கு விஜயாவே வந்துட்டு ஒத்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதாங்க. ஏன்னா விஜயாவுக்கு வந்து தன்னுடைய வீடு சாகுற வரைக்கும் என்ன பண்ணணும், தன்னுடைய பேரில் தான் இருக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் அவங்களுடைய மனசில் வந்துட்டு இருக்குது. ஏன்னா அவங்க பேரில் இருந்தால் தான் அவங்களுக்குன்னு ஒரு சேஃப்டி இருக்கும் அப்படின்னு தான் எப்போவுமே விஜயா வந்துட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கும் அதில் வந்து உடன்பாடு. அவங்களுக்கு வந்து இப்போவே எழுதி கொடுக்குறதுல எந்த விதமான உடன்பாடுமே இருக்காது அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் மனோஜுக்குன்னு வரும்போது விஜயா என்ன பண்ணுவாங்க, எப்படி வேணாலும் மாறுவாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இப்போவே எழுதி கொடுத்துட்டு பின்னால் வந்துட்டு விஜயாவுக்கு வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை வேணாலும் வர்றதுக்கு வாய்ப்புகள் கூட இருக்குது. தன்னுடைய பையன்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நினைக்கிற எல்லா அம்மாக்களுமே என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி தாங்க பண்ணுவாங்க. முதலே வந்துட்டு பிள்ளையை நம்பி என்ன பண்ணுறது, அவன் பேர்லேயே வீடு வாங்குறது, அவன் பேர்லேயே நிலம் வாங்குறது, அவன் பேர்லேயே பணத்தெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லாமே பண்ணிடுவாங்க. கடைசி பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் பையன் எடுத்துக்கிட்டு அப்பாவே அம்மாவே என்ன பண்ணுவான், தெருவில் விட்டுருவான். இதை கூட புரிஞ்சுக்காம தான் என்ன பண்ணுறாங்க, இன்னும் நிறைய பேரண்ட்ஸ் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா எல்லாருக்குமே வந்து குருட்டுத்தனமான பாசம் வந்து பையங்க மேலே வைக்கிறாங்க. அந்த பாசத்தை வந்து பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய முட்டாள்தனம் தான் என்னதுன்னா அதிகமாக தெரியுதுங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா அந்த வீடு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோனா கிட்டத்தட்ட 30 lakhs வந்து ஏமாந்து இந்த வீடை போய் யாராச்சும் வாங்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா யாருமே வாங்க மாட்டாங்க. அதுவும் ஒரு பீச் ஹவுஸ் வந்து அது ரொம்ப பெரிய பணக்காரங்க மட்டும்தாங்க அதை வாங்குவாங்க. முதல்ல வந்து நம்மளுடைய நார்மல் லைஃப் ஸ்டைலுக்கு ஒரு வீடு வேணும். அந்த வீடே வந்துட்டு அவங்க அப்பா வீடு தான் இங்கே இருக்குது. ஸோ மனோஜ் அண்ட் ரோஹிணின்னு இன்னும் எந்த விதமான வீடும் இன்னும் வாங்கலை. ஸோ அவங்க வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கலாம், ஒரு நார்மல் ஹவுஸ் கூட வாங்கியிருந்துருக்கலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பீச் ஹவுஸ் தான் வாங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பீச் ஹவுஸை போய் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா பணத்தை கேட்டு வந்துட்டு பெருசாக சண்டை போடுறாரு மனோஜ். என்னுடைய ஷேரை என்கிட்ட கொடுத்துருங்க, என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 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 கேட்குறாரு. ஆனால் அண்ணாமலை என்ன பண்ணுவாருன்னா எத்தனை முறை 1000 முறை கேட்டாலும் அவர் என்ன பண்ணுவாருன்னா பணத்தை கொடுக்கவே மாட்டார். அதே மாதிரி வீட்டை வந்து ஷேராக பிரிக்கிறதுக்கும் அவர் என்ன பண்ண மாட்டார்னா விடவே மாட்டார் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க.
ஏன்னா இப்போவே வந்துட்டு வீட்டை பிரித்து கொடுத்துட்டாரு அப்படின்னா பின்னால் வந்து விஜயாவுக்கும் அவருக்கும் என்ன இருக்காது, ஒன்றுமே இருக்காது. அதுவும் மனோஜன் ரோஹிணிலாம் வந்துட்டு ஈஸியாக என்ன பண்ணிடுவாங்கன்னா ஏமாற்றிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இந்த ஏமாத்து வேலை இன்னும் விஜயாவுக்கு தெரியல அப்படின்றதுனால தான் இன்னும் வந்துட்டு அவங்களுடைய பொழப்பு வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. எப்போ மனோஜன் ரோஹிணியோட உண்மையான சுயரூபத்தை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்து என்னாகும் அப்படின்னா விஜயாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து என்னாகும் வரும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. இதில் நம்ம ஸ்ருதி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்பவே ப்ராக்டிக்கலான பொண்ணு தாங்க. அவங்களுக்கு எல்லா விஷயங்களுமே புரியறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கலாம். பட் வந்து ரொம்பவே நல்ல நல்ல பொண்ணு அப்படின்றதுனால தான் மீனா கூட என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு செட் ஆகிக்கிடுது. ரோஹிணியும் பார்த்திங்கன்னா ஸ்ருதி கூட நல்லா பேசணும் அப்படின்னு ட்ரை பண்ணாலும் ரோஹிணியோடைய முகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு திமிரு வந்து இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஆனால் நம்ம மீனா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உடனே வந்துட்டு ஒரு சின்ன ஹாப்பியான விஷயம் வந்தாலும் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அழகாக சிரிப்பாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஆட்டிடியூடாக இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கிறவங்கள வந்து என்னாகும் அப்படின்னா நமக்கு எந்த விதமான பிரச்சனையுமே வராதுங்க. ஸோ நாளைக்கு அண்ணாமலை என்ன பதில் சொல்ல போகிறாரு? சொத்தை வந்து உண்மையிலே பிரித்து கொடுக்க போகிறாரா, இல்லை மனோஜை வந்து நாலு அப்பா அப்பி போடா போடா முதல்ல வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் துரத்த போகிறாரா? ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தாங்க இருக்குது. ஸோ அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் தான் இதுக்கான பதில் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியுங்க. ஸோ வந்துட்டு இதுக்கப்புறம் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது. அதுவும் வந்துட்டு ரோஹிணி அண்ட் மனோஜ் இவங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனைகள் வந்துட்டு வரணும். முத்து அண்ட் மீனாவுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சீரியல் பிடிக்கும், siragadikka aasai சீரியல் பிடிக்கும், இல்லை வேறு என்ன சீரியல் பிடிக்கும் அப்படின்றத கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. Thank you.